கார்த்தி ரேவதி சீரியல் வந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியும் மயில் வாகனத்தை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து காளிமால் மயில் வாகனத்துக்கு ஃபோன் பண்ணவும் உடனே வந்து மயில் வாகனம் கார்த்திகிட்ட கொடுக்குறாங்க. அந்த காளிமால் தான் ஃபோன் பண்ணுறான் அப்படிங்கும்போது உடனே கார்த்தியும் அட்டன் பண்ணுறாங்க. சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே காளிமால் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாருன்னு கொஞ்ச நேரம் தான் இருக்குது, அந்த பொருளை மட்டும் நீ கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியாது. நான் வந்து அதாவது சொல்கிற மாதிரிக்கு நீ கேட்கலன்னா அந்த பொருள் அவ்வளோதான், டமான்னு வெடிச்சிரும். அப்புறமா அந்த ஒட்டுமொத்த ஊர் ஜனங்களும் அவங்க கதையும் முடிஞ்சிரும். அதுக்கு நீ காரணமாக போறியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ கார்த்தி வந்து சொல்கிறாங்க, தயவுசெய்து நான் சொல்கிறத கேளு, நீ ஏன் மேலே இருக்கிற கோவத்துலையும் என் குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு இந்த ஊர் ஜனங்களை நீ எதுவும் செஞ்சிடாத அப்படிங்கும்போது, அப்படி நான் செய்யக்கூடாதுன்னா அப்போது நீ உங்கள் அத்தைக்கிட்ட போய் நீ உண்மையை சொல்லு, அதுக்கப்புறமா ஊர் ஜனங்களை எதுவுமே நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லவும், அடுத்தது அங்கே பார்த்தோம்னா ராஜராஜனுக்கு அந்த பூஜையெல்லாம் அதாவது அந்த ஓம குண்டாவெல்லாம் வளர்த்தாங்களா அது எல்லாமே நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருது. அப்போ ஐயர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து கோவில் கும்பாபிஷேகத்தை நம்ம ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது அவங்க எல்லாருமே போகிறாங்க. அப்போ வந்து கார்த்தி அங்கே வராங்க. வந்ததுமே சாமுண்டீஸ்வரியை கூப்பிடவும் அத்தை நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி பேசணும் அப்படிங்கிறாங்க. இதை பொண்ணு கேட்டதுமே சந்திரகலா ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ கார்த்தி உண்மையை சொல்ல போறான் அப்படின்ட்டு சந்திரகலா எதிர்பார்ப்போட இருக்கவும் உடனே சாமுண்டீஸ்வரியும் சொல்லுங்க மாப்பிள்ள, என்ன விஷயமா கூப்பிட்டுருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, அத்தை நான் உங்ககிட்ட வந்து பாட்டியோட பேரன் யாருங்கிற உண்மையை வந்து நான் சொல்ல போறேன் அப்படிங்கிறாங்க. என்ன மாப்பிள்ள அதுக்குள்ளேயே சொல்ல போறீங்க, கோவில் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தானே சொல்றேன், நீங்க இப்பவுமே சொல்ல போறீங்கன்னு கேட்கும்போது, ஆமா அத்தை அதுக்கு அவசியம் ஏற்பட்டிருக்குது, அதனால தான் நான் உண்மையை சொல்ல போறேன் அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே ஆள் ஆளுக்கு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ராஜராஜன் வந்து ஐயோ இது என்னது மாப்பிள்ளை இந்த மாதிரிக்கு முடிவெடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அடுத்ததான் வந்து சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, சொல்லுங்க மாப்பிள்ளை யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அத்தை என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லவும், எதுக்கு மாப்பிள்ளை நான் வந்து உங்களை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அப்போ கௌசல்யாவும் இப்போ என்ன நடக்க போதே தெரியலையே, கார்த்தி இதுக்காக தானே வந்து கஷ்டப்பட்டாரு இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்காக, ஆனால் இப்போ என்னன்னா உண்மை போட்டு உடைக்க போறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் வந்து ரொம்பவே வந்து சோகத்தோடு இருக்கவும் அப்போ கார்த்தி வந்து உண்மை போட்டு உடைச்சிருந்தாங்க. நான் தான் ராஜா சேதுபதியோட பேரன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே சாமுண்டீஸ்வரி அப்படியே வந்து பார்த்துட்டு இருக்காங்க அதிர்ச்சியோட. உடனே சந்திரகலா சொல்றாங்க, பாத்தியாக்கா நான் தான் சொன்னோம்ல இப்போ மாதிரி நம்புறியான்னு சொல்லவும் உடனே வந்து சாமுண்டீஸ்வரி வந்து அப்படியே வந்து பிரமிச்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்றாங்க, என்னை மன்னிச்சிருங்க அத்தை, இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்கணும், ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும், அதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி நடிச்சேனே தவிர மற்றபடி வேற எந்த உள்ள அர்த்தமும் கிடையாது அப்படிங்கவும் உடனே வந்து பாட்டியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு சாமுண்டீஸ்வரி, கார்த்தி இந்த மாதிரிக்கு உண்மையை போட்டு உடைச்சிட்டான், அதனால வந்து அவனை தண்டிச்சிடாத, உண்மையை சொல்லப்போனா அவன் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் தெரியுமா, ஆனால் நான் கேட்ட ஒரே வார்த்தைக்காக தான் அவன் எல்லா விதத்தையும் தூக்கி போட்டுட்டு இந்த அளவுக்கு அவன் கஷ்டப்பட்டுட்டு இந்த குடும்பத்துக்குள்ள வந்தான். நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும், கோயில் கும்பாபிஷேகத்தையும் நல்லபடியாக நடத்தணும்னு சொல்லிட்டு தான் அவன் வந்தான், அதனால நான் சொல்றதை கேளு, அவனை வந்து தண்டிச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து சாமுண்டீஸ்வரி ஆவேசத்தோட பேசுறாங்க, உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரிக்கு பொய் சொல்லி என் குடும்பத்துக்குள்ள வந்திருப்ப அப்படிங்கவும், அத்தை நான் சொல்றதை கேளுங்க, எனக்கு எந்த உள்ள அர்த்தமும் கிடையாது. நான் வந்து பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனால் பாட்டி கேட்டதுனால தான் நான் அந்த குடும்பத்துக்குள்ளே வந்தேன். நான் வந்து இந்த குடும்பத்துக்கு என்னால் முடிஞ்ச எல்லா உதவியும் பண்ணினேன். ஆனால் ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு நான் எந்த திட்டமும் நான் போடலை. ஆனால் அது வந்து சந்தர்ப்ப சூழ்நிலை தான் நடந்துச்சுது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, உங்ககிட்ட நான் எதுவுமே பேச தயாராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வந்து கார்த்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அத்தை உங்களுடைய கோபம் எல்லாமே வந்து உங்கள் அம்மாவோட கதையை பாட்டியும் தாத்தாவால தான் அவங்க முடிஞ்சுன்னு சொன்னனால தானே நீங்கள் இந்த அளவுக்கு கோவத்தோடு இருந்துட்டு இருக்கிறீங்க. ஆனால் உண்மையை சொல்ல போனாக்கி உங்கள் அம்மாவோட கதை முடிஞ்சதுக்கு பாட்டியும் தாத்தாவும் எந்த விதத்துலையும் காரணமே கிடையாது. அதுக்கு காரணம் சிவனாண்டியோட சித்தப்பா முத்துவேலு தான் அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே சந்திரகலா சொல்லிட்டு இருக்கிறாங்க, அக்கா இவன் என்னென்னமோ சொல்லி உன் மனசை மாத்துறதுக்காக இப்போ அடுத்ததான் ஒரு நாடகத்தை போட்டிருக்கிறான். அதனால நீ அதெல்லாம் நம்பாத. இவ்வளவு தூரம் உண்மையை சொல்லிட்டாம்ல, இதுக்கு பிறகு நீ என்ன பார்த்துட்டு இருக்கிற அப்படிங்கவும் அப்ப சாமுண்டீஸ்வரி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன அடுத்ததான் நாடகம் போட்டுட்டு இருக்கிறியா? ஆம்பளைகளை கண்டாதே எனக்கு பிடிக்காது. ஆனா உன்னை வந்து நான் என் குடும்பத்துக்குள்ள சேர்த்துக்கிட்டேன். அதுக்கு நல்லாவே நன்றி கடனை நீ காட்டிட்ட. இதை நான் கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை. எப்போ நீ தான் வந்து இதெல்லாத்தையும் செஞ்சிருக்குன்னு தெரிஞ்சதோ இதுக்கு மேலே நம்மளுக்கு இங்கே என்ன வேலை? ஒழுங்கு மரியாதையா அந்த மாலையை தூக்கி போட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே ராஜராஜன் சொல்றாங்க, என்ன சாமுண்டீஸ்வரி சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது உடனே சாமுண்டீஸ்வரி கோவத்தோட போய் ராஜராஜன் கழுத்துல இருக்கிற மாலையை தூக்கி அவங்க வீசிருந்தாங்க. இதை பார்த்ததுமே பாட்டி எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பாட்டி வந்து அவங்க சாமுண்டீஸ்வரிட்ட கெஞ்சிட்டு இருக்கிறாங்க, நான் சொல்றதை கேளு சாமுண்டீஸ்வரி, கார்த்தி எந்த தப்புமே பண்ணலை. நான் ஆசைப்பட்டங்கிற ஒரே வார்த்தைக்காக தான் அவன் இவ்வளோ தூரம் அவன் கஷ்டப்பட்டு அவன் எல்லாத்தையும் அவன் குடும்பத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து அவன் இந்த ஊரில் வந்து அது மட்டும் இல்லாமல் அவன் வீட்டுக்குள்ளே வந்து அவன் எவ்வளவோ செஞ்சிருக்கிறான். ஆனால் அவன் செஞ்சதில் நீ என்னத்தை வந்து அதாவது தப்பு கண்டுட்ட? அது மட்டும் இல்லாமல் உனக்கு எல்லாமே அவன் நல்லது தானே பண்ணியிருக்கிறான். அவன் மேலே நீ ஏதாவது நீ தப்பு சொல்ல முடியுமா? நீ ஆம்பளைங்களை பிடிக்காதுன்னு சொல்லிட்டு இருந்த. ஆனால் கார்த்தியோட ஒழுக்கத்தையும் அவனுடைய வந்து அதாவது உனக்கு என்னென்ன உதவியெல்லாம் பண்ணணுதை பார்த்து தானே நீ வந்து அவனை வந்து தன்னுடைய மாப்பிள்ளையா கூட நீ கொண்டுட்டு வந்த. அப்போ அந்த அளவுக்கு உனக்கு உன் குடும்பத்துக்கு நல்லது தானே அவன் பண்ணியிருக்கிறான் அப்படிங்கவும் இப்படி கார்த்தி பண்ணுனதை எல்லாத்தையும் எடுத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நானும் வேற எந்த தப்புமே பண்ணலை, நான் சொல்றதை கேளு அப்படிங்கவும், இங்க பாரு கிளவி எதுவுமே நீ பேசாத, இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து ராஜராஜன் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னும் இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடந்தா என்ன நடக்காவளி போனா என்ன, ஏற்கனவே போன தடவை வந்திருக்கும் போது உங்களை ஜெயிலுக்கு அனுப்புனாங்க, இந்த தடவை என்னன்னா இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு மேல இந்த கோயில் கும்பாபிஷேகம் என்ன நடந்தாலும் எனக்கு கவலை கிடையாது, இந்த ஊர் பக்கம் கூட நம்ம வரக்கூடாது, வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே ராஜராஜனை வந்து என்னை மன்னிச்சிரு சாமுண்டீஸ்வரி, நான் வரமாட்டேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்றீங்கன்னு கேட்கும்போது, ஆமா கோயில் கும்பாபிஷேகத்தை 25 வருஷமா வந்து எப்படியாவது நடந்துராதான்னு சொல்லிட்டு அம்மா ஆசைப்பட்டனாலதான் மாப்பிள்ளை இந்த ஊருக்கே வந்தாரு, நம்ம குடும்பத்துக்குள்ளேயே வந்தாரு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்குது, அதனால கோயில் கும்பாபிஷேகத்தை முடிக்காம நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லவும் அப்ப நீங்க வரமாட்டீங்களான்னு சொல்லி கேட்கும்போது நான் வரமாட்டேன், நான் மன்னிச்சிரு அப்படிங்கிறாங்க. அப்ப இவ்வளவு தூரம் நீங்க முடிவெடுத்துட்டீங்க, இதுக்கு பிறகு நீங்க கட்டின தாலி எனக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாமுண்டீஸ்வரி தாலி கலட்டுறதுக்காக போறாங்க. இதை பார்த்ததுமே கார்த்தி, ரேவதி, பாட்டி, ராஜராஜன் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.